கிட்னி பிராப்ளம் இருக்கிறவங்க ருசிக்கு கூட இந்த 2 பொருளை சாப்பிட்றாதீங்க. ரத்தத்தில் கலந்தா அப்புறம் ரொம்ப கஷ்டம். நம் உடலுக்கு அனைத்து வகையான சத்துக்கள் அவசியம். ஏனென்றால் அந்த சத்துக்கள் தான் நம் உடலில் இருக்கும் உறுப்புகளை உயிரோட்டமாகவும் சுறுசுறுப்பாகவும் இயங்க வைக்கிறது. அந்த சத்துக்கள் கொண்ட உணவுகளை நாம் அன்றாடம் சாப்பிட்டுக் கொண்டே வந்தால் நிச்சயம் நம் உடலுக்கு ஏராளமான பலனை அள்ளித்தரும். அதிலும் ஒரு சில உறுப்புகள் ஒரு சில சத்துக்கள் கொண்ட உணவுகளை நாம் சாப்பிடக்கூடாது என்ற வரைமுறையும் இருக்கிறது. அப்படி அளவுக்கு அதிகமாக நாம் எடுத்துக்கொள்ளும் போது பல்வேறு விளைவுகள் நம் உடலில் இருக்கும் பாகங்களுக்கு ஏற்படும். அந்த வகையில் தேங்காய் மற்றும் வாழைப்பழத்தை சேர்த்து நாம் சாப்பிடும்போது சிறுநீரகத்தில் பிரச்சனைகள் இருப்பவர்கள் சாப்பிடக்கூடாது. அப்படி சாப்பிட்டால் என்ன மாதிரியான விளைவுகள் நமக்கு ஏற்படுத்தும் என்பதை இந்த செய்தி தொகுப்பில் பார்க்கலாம். நம் உடலுக்கு சத்து கொடுக்கக்கூடிய ஒரு வகை என்றால் அது பொட்டாசியம் சத்து தான். இந்த பொட்டாசியமானது இதயத்தை துடிப்பாக வைத்திருக்கவும், நரம்பு செயல்பாடுகளை சீராக வைத்திருக்கவும், இது மட்டுமின்றி தசை செயல்பாட்டை ஒழுங்குபடுத்தவும் இந்த பொட்டாசியம் சத்து நமக்கு இன்றியமையாதது என்றுதான் சொல்ல வேண்டும். நம் உடலானது பொட்டாசியம் சத்துக்கள் கொண்ட உணவுகளை உட்கொள்ளும் போது அதற்குண்டான சத்தை உறிஞ்சிய பிறகு அதன் சக்கையான விஷயங்களை சிறுநீர் மூலமாக வெளியேற்றும். ஆனால் சிறுநீரகத்தால் பாதிக்கப்பட்டவர்கள் இந்த செயல்முறை மிகவும் ஸ்லோ ப்ராசஸிங்கில் நடைபெறும். இது போன்ற சிறுநீரக பிரச்சனை உடையவர்கள் உணவுகளை மிகுந்த எச்சரிக்கையுடன் கையாள வேண்டும். குறிப்பாக தேங்காய் மற்றும் வாழைப்பழம் இந்த இரண்டையும் நாம் தனித்தனியாகவோ அல்லது கலந்த கலவையாகவோ சேர்ந்து சாப்பிடுவதை தவிர்க்க வேண்டும் என மருத்துவர்கள் தெரிவிக்கின்றனர். அதற்கான விளக்கத்தையும் தருகின்றனர். வாழைப்பழத்தில் அதிகப்படியான பொட்டாசியம் நிறைந்தவையாக உள்ளது. ஒரு வாழைப்பழத்தில் குறைந்தது 375 முதல் 487 வரையிலான பொட்டாசியம் சத்து இருக்கிறது. இதே போன்று அதிகளவு பொட்டாசியம் தேங்காயிலும் இருக்கிறது. இதனால் அது சேர்ந்த கலவை அல்லது தனித்தனியாக எடுத்துக்கொண்டால் சிறுநீரகம் மற்றும் உடல் சார்ந்த பல பிரச்சனைகளை ஏற்படுத்தும். பொதுவாக சிறுநீரகம் முறையாக இயங்காத போது பொட்டாசியமானது கிட்னி வழியாக வெளியேற்றுவது சிரமமாக மாறிப்போகும். இதனால் இரத்தத்தில் பொட்டாசியம் அளவு அதிகரிக்கும். இரத்தத்தில் பொட்டாசியம் அளவு கூடும்போது ஹார்ட் அட்டாக் போன்ற அபாயகரமான பிரச்சனைகள் ஏற்பட வழிவகுக்கும். உடலில் அதிகப்படியான பொட்டாசியம் இருப்பதற்கான அறிகுறிகள் எப்படி தெரியும் என பார்த்தால், நம் உடலில் தசை பலவீனம் அல்லது பிடிப்புகள், சோர்வுகள், வாமிட்டிங் சென்ஸ், முறையற்ற இதயம் துடிப்பது, ஒரு கட்டத்தில் இதயம் செயலிழந்து போவது போன்ற பிரச்சனைகள் தான் இந்த அறிகுறியாகும். சிறுநீர் பிரச்சனை உள்ளது, ஆனால் இது போன்ற அறிகுறிகள் நமக்கு இல்லையோ என எண்ண தோன்றும். ஆனால் உடனடியாக இதன் பாதிப்பு நம் உடலில் தெரியாது என்றும் இரத்தத்தில் கலக்கும் வரை இதன் வீரியம் நமக்கு பெரிதாக தென்படாது. அப்படி வரம்பு மீறும் போதுதான் பிரச்சனை வரும். அந்த நேரத்தில் நம் சிறுநீரகம் உதவாத வகையில் கூட சென்றுவிடலாம். அப்படி என்றால் ஆரோக்கியமான வாழ்க்கை முறைக்கு பழங்கள், காய்கறிகள் சாப்பிட வேண்டும் என்பது கட்டாயம் என்ற போதிலும் கிட்னி பாதிப்பு உள்ளவர்கள் நிச்சயம் வாழைப்பழம், வெண்ணெய், கீரை, ஆரஞ்சு, முக்கியமாக இளநீர் உள்ளிட்ட உணவுகளை நிச்சயம் தவிர்க்க வேண்டும். அதற்கு பதில் ஆப்பிள், பெர்ரி, அன்னாசி பழம், திராட்சை போன்றவைகளை நாம் உட்கொண்டால் எந்த பாதிப்பும் ஏற்படாது என்கிறார்கள் மருத்துவர்கள். எனவே சரியான முறையில் எந்த ஒரு பொருளை நாம் அன்றாடம் எடுத்துக்கொண்டால் நமக்கு உடல் சார்ந்த பிரச்சனை ஏற்படாது என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை என்பதே இத்துறையைச் சேர்ந்த மருத்துவர்களின் கருத்தாக உள்ளது.